ஏக்கா பாக்கியாக்கா, மல்லிகா பாட்டி எல்லாரையும் மரத்துக்கடியில் வர சொல்லி ஃபோன் போட்டாங்க. அவங்கள இன்னும் காணோம்.
தெரியலையே நெட்டவள்ளி, எனக்கும் ஃபோன் போட்டாங்க. இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அப்படி கையோட வந்துட்டேன். என்னாச்சுக்கா? பூமாரி வேற வீட்டில் தனியாக இருக்கா? தெரியலையேம்மா. சரி ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இருங்க. இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை, சும்மா இங்க வா அங்க வான்னு போனை போட்டு உயிரை வாங்குது. ஆமா சுந்தரி அக்கா, எனக்கும் வீட்டில் வேலை கிடக்கு. இது சொல்லுச்சேன்ட்டு நான் பாட்டுக்கு எல்லாத்தையும் போட்டது போட்டபடியே போட்டுட்டு வரேன். ஹலோ பிஸி லேடிஸ், உங்கள் வேலைங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தை பாட்டிக்காக ஒதுக்குறதுல ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க, சரியா? விட்டா ஓவரா அம்பானி ரேஞ்சுக்கு பேசுவாளுங்க. ஏன் கீதா, உனக்கு எதுக்கு கோவம் வருது? அவளுங்க அவங்க நிலைமைய சொல்றாங்க, உனக்கு என்ன? ஓ வாங்க வாங்க மண்டை, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னோனே உங்களுக்கு பொத்துக்கிட்டு ரோசம் வருதோ? ஏய் இங்க பாரு, இதுக்கப்புறம் நீ இப்படியே சொல்லி பேசினா நல்லா இருக்காது. என் பேர் ஷீலா, ஷீலான்னு சொல்லி கூப்பிடு. ஆமா ஆமா, ஷீலா ஷீலா ஷீலான்னு கூப்பிடணுமா? அந்த பக்கம். இங்க பாரு கீதா, நான் உன்னை எவ்வளவு மரியாதையா பேசுறேன், நீ என்ன இப்படி சைல்டிஷா பிஹேவ் பண்ணிட்டு இருக்க? I don't like that. Oh English madam, English பேசுறீங்களோ? பேசுங்க பேசுங்க. சீ, உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? சீ சீ சீ, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இப்படிலாம் இருந்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏய் கீதா, சும்மா தான் இரேண்டி, அவளையே வம்புக்கு இழுத்துட்டு இருக்க. இது ஏன் மூஞ்சி இப்படி பண்ற? இப்படிலாம் பண்ணாத, நீ என்ன சின்ன பிள்ளையா? பாக்கியாக்கா, இதெல்லாம் சும்மா ஃபன், ஜாலி ஃபன், அவ்வளோதான். சரிம்மா சரிம்மா, நீ கொஞ்சம் மூஞ்ச நல்லா வை. இதோ மல்லிகா பாட்டி வந்துட்டாங்க. பாட்டி வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன ஷீலா, வாய்க்கு என்னாச்சுமா? என்னமோ ஒரு பக்கம் வாய் அந்த பக்கமும் இந்த பக்கமும் போய் வருது.
உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, ஸ்டைலு மேன் ஸ்டைலு. சரி சரி, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, அதான் வந்துட்டாங்கல்ல. மல்லிகாமா வாங்க.
எல்லாரும் மன்னிச்சுக்கோங்கம்மா, ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன்.
அதான் காக்க வச்சிட்டீங்கன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன? சரி, எதுக்கு வர சொன்னீங்க? சீக்கிரம் சொல்லுங்க.
சுந்தரி, ரொம்ப நேரமாக இருக்கிறியோ? மன்னிச்சுக்கம்மா, தாத்தாவுக்கு மருந்து கொடுத்துட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 2 நாளாக அவருக்கு நல்லா சளியா, அதனால தாம்மா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அட பாட்டியோ, அவகிட்ட எதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க? அவளாம் ஒரு ஆளே கிடையாது. சரி சொல்லுங்க, என்னாச்சு? எதுக்கு எல்லாரையும் மரத்துக்கடியில் வர சொன்னீங்க?
இல்லைம்மா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். ஆல்ரெடி கெடா வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன்ல. என் மையன் நைட்டு ஃபோன் பண்ணினேன். அவனுக்கு ஏதோ ஞாயிற்றுக்கிழமை முக்கியமான வேலை இருக்கான், ஏதோ ஒரு ஊருக்கு போகணுன்றேன். சரி, அதனால நாளைக்கே வரேன், நாளைக்கே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்றாமா. உங்களுக்கெல்லாம் சௌரியமா? நாளைக்கு வர முடியுமா? அதான் எல்லாத்தையும் ஒரே இடத்துக்கு வர சொல்லி கேட்டு போகலான்னு வந்தம்மா.
அப்படியாம்மா, நாளைக்கு அப்போ கோயிலுக்கு போகணுன்றீங்களோ? சரி பரவாயில்லம்மா, இதுல என்ன இருக்கு? நாளைக்கு போறத நாளைக்கு போக போறோம், அவ்வளோதானே. பார்த்துக்கலாமா, போலாம். ஏன் மல்லிகா பாட்டி, இதெல்லாம் நீங்க முன்னாடியெல்லாம் சொல்லணும், என்ன இப்போ வந்து சொல்றீங்க? நான் வீட்டுக்கார்ட்ட வேற கேட்கணும், வேலையெல்லாம் முன்னாடி நாளே முடிக்கணும்ல, ஏன் முன்னாடியே சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு? ஆமா சுந்தரி அக்கா சொல்றது கரெக்டு தான். ஆமா, கொஞ்சம் நீங்க முன்னாடியே சொல்லணும்ல பாட்டி.
எங்ககிட்ட ஒரு டேட் சொல்லிட்டு நீங்க இப்ப டேட்டை சேஞ்ச் பண்ணா என்ன பண்ண முடியும்?
ஒரு நிமிஷம் இருங்கம்மா மூணு பேரும். நெட்டவள்ளி, கீதா, பாக்கியா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா நாளைக்கே போகிறது? நீங்கள் மூணு பேர் வருவீங்கல்ல?
என்ன பாட்டி எங்களை போய் இப்படி கேட்டுட்டீங்க? நாங்களாம் கண்டிப்பாக வருவோம் சரிங்களா? எங்களை பற்றி எந்த கவலையும் வேண்டாம். நீங்கள் இன்னைக்கு நைட்டு போகணுன்னா கூட நாங்கள் கிளம்பிடுவோம் சரிங்களா?
அப்படியாம்மா, சரி நெட்டவள்ளி. சரி, நீங்கள் மூணு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வர வேண்டாமா. உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், சொல்லாதது ஏன் தப்பு தான். கடைசி நேரத்தில் தான் என் மயனே ஃபோன் பண்ணான். சரி விடுங்க, நீங்கள் வர வேண்டாம், நான் மற்றவங்கெல்லாம் கூட்டி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். எதுக்கு பாவம் நீங்கள் போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு. ஐயோ லட்சுமி மன்னிச்சிருமா, நீ நிற்கிறத நான் கவனிக்கலையே, நீயும் வந்துடுவல்லம்மா.
அம்மா எதுக்குமா இதுக்கெல்லாம் மன்னிப்புன்ட்டு பெரிய பெரிய வார்த்தை சொல்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வந்துடுறேன். என்ன பிளான் பண்ணுறாளுங்கன்னு தெரியலையே. மூணு பேரும் சேர்ந்தாலும் ஏதாவது வில்லங்கமாலாம் இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கீதாக்கா, கொஞ்சம் சும்மா சீனுக்காக வரலன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டி வேற இப்போ வர வேணாம்னு சொல்லிடுச்சுல, அதான் மறுபடியும் எப்படி போகிறதுன்னு பேசிட்டு இருப்பாளுங்க. வேற என்ன பேச போறாளுங்க? இருங்க, அவளுங்களே சொல்லுவாங்க பாருங்க.
ஏய் ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டீங்களா? நீங்க சொல்லவும் நானும் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்ப பாருங்க, அந்த பாட்டி வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்னடி பண்றது? ஐயோ கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமே. கிடா வெட்டு வேற நல்லா விருந்து போடுவாங்களே, அவசரப்பட்டுட்டோமோ. சரி சரி, ரெண்டு பேரும் பேசாம இருங்க, நான் பேசி அதெல்லாம் சமாளிச்சுக்கிறேன். இருங்க, இப்ப எப்படி பேசுறேன்னு மட்டும் பாருங்க. மல்லிகா பாட்டியோ, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் உங்களுக்காக முன்னாடி நாளே எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு வந்துடுறோம் சரிங்களா? எங்கள் வீட்டுக்கார்ட்டெல்லாம் நாங்கள் சொல்லிக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் வராமல் இருந்தால் எப்படி? போகலாம்.
பாத்தியா, சொன்னனா இவளுங்க இந்த முடிவுக்கு தான் வருவாளுங்க.
நெட்டவள்ளி சூப்பர் நெட்டவள்ளி, எப்படி நெட்டவள்ளி அப்படியே கண்ணாடி மாதிரி பளிச்சு போட்டு உடச்சிட்ட.
நம்ம ஊர் முப்பெருந்தேவிங்களை பற்றி தெரியாதா என்ன நமக்கு?
ஆ சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ வந்துடுங்க, நாளைக்கு காலையில் 8 மணிக்கெல்லாம் வண்டி வந்துடும், போயிட்டு வந்துடலாம்.
ஆ ஓகே பாட்டி. எத்தனை கார் பாட்டி? ஒரு 4-5 சொல்லியிருப்பீங்களா காரு? அப்பதானே எல்லாருக்கும் பத்தும். ஓஹோ, மஞ்ச முடிக்கு கார் கேக்குதா? காரு. ஏண்டி கார் இல்லைன்னா வரமாட்டியா என்ன? கீதா மறுபடியும் நீ என்கிட்டயே சண்டைக்கு வராத. நான் மல்லிகா பாட்டிக்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், உன்கிட்ட ஒன்று பேச.
இல்லைம்மா சீலா, காரெலாம் பிடிச்சி போயிட்டு வர முடியாதும்மா, நிறைய பேர் வரோம்ல. ஒரு பெரிய லாரிக்கு சொல்லிட்டோம், அதுலேயே சமைக்கிறதுக்கு அண்டா சட்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஆடும் ரெண்டு ஆட்டை பிடிச்சி போட்டு நம்ம எல்லாரும் போயிட்டு வந்துடலாம்.
ஏய் வாட், என்ன சொல்றீங்க? லாரியா? லாரியில எப்படி போயிட்டு வர முடியும்?
இல்லக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால் வர முடியலன்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கலாம் சரியா?
ஏய் நான் சும்மா சொன்னம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லாரி தானே, போயிட்டு வந்துடலாம்.
சரி, சும்மா ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காதீங்க, பேசாம இருங்க. மல்லிகாம்மா, நாளை காலைல 8 மணிக்கு தானே சொன்னீங்க, நாங்கள் எல்லாரும் வந்துடுறோம். நீங்கள் போங்கம்மா, போயிட்டு தாத்தாவை பாருங்க, உடம்பு முடியலன்னு சொல்கிறீங்க, அவருக்கு போய் மருந்து மாத்திரை கொடுத்து பார்த்துக்கோங்க. நாங்கள் காலையில் வந்துடுறோம்மா. ஆ ஏதாவது வேலை இருந்தாலும் சொல்லுங்கள், வீட்டுக்கு வந்து கூட பார்த்து நம்ம கிளம்பிக்கலாம். ஆ சரி பாக்கியா, சரி எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன்.
சரிங்கடி, நானும் கிளம்புறேன். வீட்டில் நிறைய வேலை கிடக்கு. போய் அவர்கிட்ட வேற சொல்லணும், துணிமணியெல்லாம் துவைச்சு போடணும், மழை வேற வர மாதிரி இருக்குது. சரி நீங்களும் கிளம்புங்க. நெட்டவள்ளி, கீதா, லட்சுமி போ, நீயும் பூமா தனியாக இருக்கேன்னு சொன்னால கிளம்புமா. ஆ ஆமாக்கா, சரி நாளைக்கு பார்ப்போம். ஐயே, இவங்க கிட்டலாம் நம்ம பேச்சு ஒன்றும் செல்லாது போலயே. சும்மா கொஞ்சம் பில்டப் பண்ணி பார்க்கலான்னா உடனே வர வேணாம்னு அந்த பாட்டி சொல்லிருச்சு. ஆமாக்கா, நான் கூட ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டோம். ஐயோ கிடா விருந்துக்கு போக முடியாதோ அப்படின்னு. நல்ல வேளை நீ ஏதோ பேசி சமாளிச்சிட்டப்போ. ஆமா ஆமா, இவளுங்க நம்மளை எப்படா ஏதாவது சொல்லலான்னு இந்த கேங் இருக்காளுங்க. இந்த பாக்கியா, நெட்டவள்ளி, கீதா, லட்சுமி இவங்க கிட்டலாம் கொஞ்சம் உஷாராகவே தான் இருக்கணும் நம்ம மூணு பேரும். ஆமா சீலா, கரெக்டா சொன்னேன். சரி கிளம்புவோமா? ஆ சரி வாங்க போவோம். ஓ, நம்ம தான் ஃபர்ஸ்டா வந்திருக்கோமோ? யாருமே காணோம். எம்டி லாரியால நிக்குதே.
ஆ வாங்கம்மா வாங்க. நேற்று நீங்கள் வர முடியாதுன்னு சொல்லவும் வரீங்களோ என்னமோன்னு யோசிச்சுட்டே இருந்தம்மா. வாங்க.
இதுல என்னம்மா இருக்கு? உங்களுக்காக தானே, அதான் நாங்க ரெடியாகி வந்துட்டோம். முதல் ஆளா வந்துட்டோம் பாத்தீங்களா? உங்களுக்கு ஒண்ணுனா நாங்க முன்னாடி நிப்போம். கரெக்டா சொன்னீங்க சுந்தரி அக்கா, நானே சொல்லலான் இருந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா. சரி மேலே ஏறி உட்காருங்க, எல்லாரும் வரட்டும், வந்தோடனே கிளம்ப வேண்டியதுதான்.
ஆ ஓகே பாட்டிமா. சரி உடனே ஏற வேணாம், யார் யார் வர்றாங்கன்னு கொஞ்சம் வெளியிலேயே நின்று பார்ப்போம்.
பாக்கியா வா வா. எங்க வீட்டுக்காரர் வரலையா?
ஆமாம்மா, அவர் வரல. அவருக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால வெளில போயிருக்காருமா. அதனால தான் எங்களை போயிட்டு வர சொன்னார். அப்புறமா பையன், பேத்தி, மருமகளை எங்கம்மா வந்துட்டாங்களா? ஆ அம்மா சொல்ல மறந்துட்டேன், லட்சுமி ஃபோன் பண்ணா அவளுக்கு ஏதோ கொஞ்சம் வேலை இருக்கான், லேட் ஆயிடுமா. அதனால அவங்க வீட்டுக்காரர் அப்படியே கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டார். கோயிலுக்கு வந்துடுறாளாம்.
அப்படியா, வேலை இருக்குதா? சரிம்மா, இல்லை பரவாயில்ல. இந்த ரெடி ஆகிட்டு இருக்காங்கம்மா, இந்த உள்ளதான் இருக்காங்க. சரி நீ வண்டியில் ஏறு.
ஆ சரிம்மா, நான் அங்கே நிற்கிறேன், எல்லாரும் வரட்டும், அப்படியே ஏறிப்போம். ஏம்மா ஏம்மா இவ்வளோ சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்த? லாரியில் வேற போகணும், அசிங்கமாக இருக்கு.
ஏண்டி அக்கா, இப்போ என்ன ரொம்ப ஓவரா பண்ணுற? லாரியில் போகிறது உனக்கு என்ன அசிங்கமாக இருக்கா என்ன? கிடா வீட்டுக்கு எல்லாரும் இப்படி தான் போவாங்க, இல்லை ஃப்ளைட்லையா போகணும் உனக்கு?
தாரடி மூத்தவளே, ஒழுங்கா இருந்துரு சரியா? ஆ இலையவ அவன் கூட புரிஞ்சுக்கிறா. ஏன் லாரிலலாம் போனால் அவங்க கௌரவம் குறைஞ்சிருமோ? பேசாம வாய மூடி நில்லு.
என்ன பாக்கியா, என்னாச்சுமா?
ஒன்றும் இல்லை மல்லிகாமா, இவனுங்க சும்மா பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் வேலை ஆகுற வேலையை பாருங்கம்மா. நெட்டவள்ளி பின்னாடி அந்த கூட்டத்தை பாரு, வரமாட்டேன்னு சொல்லிட்டு பந்திக்கு முந்துற மாதிரி மொதலாக வந்து நிற்கிறாளுங்க பாத்தியா?
ஓஹோ, இந்த விஐபிஸ்லாம் இங்கே தான் நிற்கிறாங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும். பாரு கீதாக்கா, நேற்று என்ன பேச்சு பேசினாலுங்க, மொத ஆளாக வந்து நிற்கிறாளுங்க பாத்தியா?
நெட்டவள்ளி, கீதா, ஏன் அப்படியே நின்றுட்டீங்க? வாங்கம்மா.
ஆ வர மல்லிகாமா. இந்த பாக்கியக்காவும் வந்துட்டாங்க போலயே, நாங்கள் தான் கடைசியா.
ஆமாம்மா, இப்போ தான் வர்றாங்க, ஒரு ஒருத்தவங்களாம் வர்றாங்க. வாங்க வாங்க. எங்கே யார் பிள்ளைங்களாம் கூட்டிகிட்டு வரலையா?
எல்லா பிள்ளைங்களும் அந்த பக்கம் விளையாண்டுட்டு இருக்காங்கம்மா. நானும் என் மயனை கூட்டிகிட்டு வந்தேன். இந்த அவளுங்க 3 பேரும் அவங்க பசங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் விளையாண்டுட்டு இருக்குதுங்க. வண்டி எடுக்கையில கூப்பிட்டு ஏறிப்போம்.
சரிம்மா சரிம்மா. சரி நில்லுங்க, என் மக மருமகளை நானும் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி பாட்டி, போயிட்டு வாங்க, போங்க போங்க.
வா கீதா, நெட்டவள்ளி, இப்போதான் வரீங்களா? ஆ வரேன் பாக்கியாக்கா. நீங்கள் என்ன இப்போ தான் வந்தீங்களா? ஆ ஆமாம்மா, வந்து ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு.
அக்கா, பின்னாடி இருக்க கூட்டத்தை கவனிச்சிங்களா?
ஆமாண்டி ஆமாம், நான் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டாளுங்க போல இருக்கு. பார்த்தேன் பார்த்தேன், நான் எதுவும் பேசிக்கல, அவங்களும் ஒன்றும் பேசல. சரி சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
எப்பா தம்பி, யார் அங்கே நிற்கிறது? கொஞ்சம் இங்கே வாப்பா.
ஆ ஐயா சொல்லுங்க ஐயா.
தம்பி மணி ஆகுது. இந்த கிடா குட்டி ரெண்டையும் கொஞ்சம் பிடிச்சி லாரியில் கட்டுப்பா. அப்புறம் இந்த சமய பாத்திரம்லாம் கொஞ்சம் ஏற்றிருப்பா. அங்கே பாட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டா என்ன என்ன சமய பாத்திரம்லாம் வேணும்னு கேட்டு இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் எடுத்து வைப்பா, மணி ஆகுதுல்ல.
ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா, இந்த 10 நிமிஷத்தில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன்.
ஏப்பா ஆல்ரெடி 2 நாளாக உடம்பு முடியலன்ட்டு இருக்க, இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேனா? ஏறி உட்காரு வண்டியில் போ. இல்லை பரவாயில்லப்பா, நீ ஏன்ப்பா தான் ஊருக்கு வர? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போ. மருமக பேத்திலாம் ரெடி ஆகிட்டாங்கன்னா வண்டியில் ஏற சொல்லு. ஆ சொல்கிறதெல்லாம் எங்கே நீ கேட்குற? சும்மா இருந்தா இருக்கிறியா? வயசான காலத்தில் எல்லா வேலையும் நான் தான் பண்ணுவேன்னு எல்லாத்தையும் தலையில் தூக்கி வச்சுக்கிறது. ஏம்மா தேவி, கொஞ்சம் சீக்கிரம் வா, மணி ஆகுதுல்ல.
ஏங்க சாரிங்க, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. உங்கள் பொண்ணை கிளப்புறதுக்கே 1 மணி நேரம் ஆயிடுச்சு. சரிங்க, நாங்கள் ரெடி. அத்தை எங்க கிளம்பலாமா?
தேவிமா ரெடியாகி வந்துட்டீங்களா? சரி எல்லாரும் லாரியில் ஏறுங்க. இந்த பையன் கிடாயும் மற்ற சாமான்லாம் வண்டியில் ஏற்றுறேன் இருக்கான்.
சரிப்பா, நீயும் அம்மாவும் ஃபஸ்ட்டு பார்த்து பத்திரமா ஏறுங்க. நான் சைடில் துணி ஏதாவது கட்ட சொல்கிறேன். வேற கேப் பெருசு பெருசாக இருக்குதா, சின்ன பசங்களாம் இருக்குதுங்க. கையை காலை விடுங்க. அதனால நான் சைடில் ஒரு துணியை கட்டி மறைக்க சொல்கிறேன். எல்லாத்தையும் ஏற சொல்லுங்கப்பா. ஆ சரிப்பா.
எம்மாடி எல்லாரும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து வண்டியில் ஏறுங்கம்மா.
ஆ சரிங்க பாட்டி, எல்லாரும் வந்தாச்சா?
ஆ எல்லாரும் வந்துட்டாங்கம்மா. கொஞ்சம் பேர் முன்னாடி நின்றுட்டுருக்காங்க, நம்ம கிளம்பலாம்.
மல்லிகாமா, உங்கள் பொண்ணு மாப்பிள்ளையும் வரலையா?
எங்கம்மா இவன் கூட தான் சண்டையே. ஆ அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் ஆல்ரெடி சண்டை வந்துல கிடக்குது, அதனால அவளை கூப்பிடலம்மா.
சரிம்மா சரிம்மா. சரி, நாங்கள் பார்த்து எல்லாரும் ஏறுறோம், நீங்களும் பார்த்துமா. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் வருஷம் வருஷம் குலதெய்வ கோயிலில் போய் கிடா வெட்டுவோம். இப்போல்லாம் எங்கே அப்படிலாம் பார்க்க முடியுது? அதுவும் சொந்த பந்தத்தோட லாரியில் போயிறதெல்லாம் ஒரு பெரிய சுகம்தான் போங்க.
ஆமாம் பாக்கியா, கரெக்டாக சொன்னேன். இப்போல்லாம் யார் போகிறா வரா?
ஆமாம் மல்லிகாமா, எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க? இத்தனை பேர் இருக்கோம்.
அதுவா கீதா, அதான் அவனுக்கு முடியாமல் இருந்ததுலேருந்து வளர்த்துட்ருக்கோம்ல. ரெண்டு கிடாவும் நல்லா பெருசாக நிற்கிது. எல்லாருக்கும் கறி கரெக்டாக வரும். மிச்சம் மீதி இருந்தால் கூட வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, சரியா?
ஓ, 2 பெரிய கிடாவா? அப்போ கரெக்டாக இருக்கும்.
கீதாக்கா நீங்களும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஒரு புடி புடி தான் போங்க சரியா? அதுவும் கிடா விருந்து, தலைக்கறி, தொடக்கறி, கால் கறி, மூளை, நெஞ்செலும்பு எல்லாமே இருக்கும். நல்லா சாப்பிட்லாம் இன்னைக்கு, ஜாலி தான் போங்க.
ஐயோ நெட்டவள்ளி, நீ சொல்லும் போதே எனக்கு நாக்கு ஊறுது நெட்டவள்ளி. ஏன் மல்லிகாமா வருஷம் வருஷம் போடுவீங்களா அப்படி?
இதில் என்ன கீதா இருக்குது? அடுத்த மாதம் ஒரு குட்டி கிடாவாக ஒன்று பிடிப்போம். ஒரு வருஷம் ஃபுல்லாக நல்லா வளர்ந்துரும். அப்புறம் போய் அடுத்த வருஷம் சமைச்சு சாப்பிட்டு வருவோம். இதில் என்ன இருக்குது? ஆனால் நீ மட்டும் ஒரு 5000 ரூபா கொடுத்துரு கிடா குட்டி பிடிக்க.
ஐயோ என்ன சொல்கிறீங்க, 5000 ரூபா ஆகுமா? சரி சரி, இப்போதைக்கு போய் சமைச்சு சாப்பிட்டு வருவோம். அடுத்த வருஷம் கதையை அப்புறம் பார்ப்போம். என்னம்மா கீதா, நல்லா தானே பேசிட்டு வந்துட்டு இருந்த? காசு கேட்டோன்னே பேச்ச மாத்திர, நீ பொழைச்சிக்குவடி. சரிக்கா பாக்கியாக்கா, நீங்களும் கவனிச்சுட்டு தான் இருந்தீங்களா? சரி சரி விடுங்க விடுங்க.
சரிப்பா, கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். வண்டி நின்னதுக்கப்புறம் பொறுமையாக எல்லாரும் இறங்கி வாங்க. சரி மல்லிகா, நீ எல்லாரையும் கூட்டிக்கிட்டு மேலே மண்டபத்துக்கு போயிட்டு சரியா? அங்கே போயிட்டு கொஞ்சம் சுத்தம் பண்ணுற வேலை இருந்ததுன்னா நீ ஆளுங்களை வச்சு சுத்தம் பண்ணிட்டு, நான் வந்து நம்ம சண்முகத்தை கூட்டிகிட்டு போயிட்டு கெடா வெட்டி உரிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க, நீ மகனை கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் ஆகிற வேலையை பாருங்கள். பூசாரிக்கிட்ட நான் நேற்றே ஃபோன் போட்டு சொல்லிட்டேங்க. அவர் எங்கள் ஆளுங்களை விட்டு சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு.
அப்படியா? நல்ல வேலை முன்னாடியே சொல்லி வச்சுட்டியா, ரொம்ப நல்லதாக போச்சு. சரிம்மா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். டேய் சண்முகம், வாப்பா கொஞ்சம். ஆ அப்பா, நம்ம போய் கிடா வெட்டி உரிச்சிட்டு வந்துடலாமா? ஆ ஆமாப்பா, அதுக்கு தான் கூப்பிட்டேன். சரி, தேவியையும் பேத்தியையும் அம்மா கூட கோயிலுக்கு அனுப்பிச்சு வச்சிரு. அவங்க மேலே மண்டபத்தில் போய் இருக்கட்டும், நம்ம போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் வா. சரிம்மா தேவி, நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா கூட மேலே மண்டபத்தில் போய் இருங்க, வந்துடுறோம்.
ஆ சரிங்க.
ஏம்மா பார்த்து படியில் ஏறணும் சரியா? படியெல்லாம் கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும், கொஞ்சம் காலை பார்த்து வைங்க சரியா? முள்ளு கல்லெல்லாம் குத்திட போகுது.
அதெல்லாம் நான் பார்த்து கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. தேவிமா, எங்கே கூட வந்தவங்களாம் எங்கம்மா நிற்கிறாங்க?
ஆ அத்தை, அவங்கெல்லாம் அங்கே ஒரு படிக்கட்டு இருக்குல்ல அத்தை, அங்கே நின்றுட்டு இருக்காங்க. சும்மா சுற்றி பார்க்குறேன்னாங்க அத்தை.
அப்படியா? சரி சரி, அவங்க கோயில் என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறாங்க போல இருக்கு. சரி வாங்க போகலாம்.
பாட்டி, இது என்ன கோயில் பாட்டி? நம்ம வந்ததே இல்லைல்ல.
ரியாமா, இதுதான் நம்ம குலதெய்வ கோயில். இப்போ தானே நீயும் அம்மாவும் புதுசாக வரீங்க. நான் உன்ன மாதிரிலாம் இருக்கும்போது வருஷம் வருஷம் இங்கே வந்து பொங்க வச்சு கிடா வெட்டுவோமா, இப்போ தான் வர முடியல.
அப்படியா பாட்டி? ரொம்ப அழகாக இருக்குது இந்த லொக்கேஷன்லாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? சரி, வருஷம் வருஷம் இனி வருவோம்.
ஆ சரிங்க பாட்டி. என்னக்கா யாரையுமே காணோம், எல்லாரும் நம்மளை விட்டுட்டு முன்னாடி போயிட்டாங்க போல. போகட்டுமா, இப்போ சீக்கிரமா போய் என்ன பண்ண போகிறோம்? அவங்கெல்லாம் முன்னாடி போய் சமைக்கிற வேலை மற்ற வேலையெல்லாம் பார்க்கட்டும். நம்ம அப்படியே பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு சாப்பாடெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் போகலாம். கரெக்டாக சொன்னீங்க போங்க, முன்னாடியே போனால் நம்ம தான் வேலை பார்க்கணும். சரி, பசங்கள்லாம் எங்கே யாரையும் காணோம்? வாண்டுங்களெல்லாம் இப்போதான் இந்த பாக்கியாக்கா மகளுங்க கூட அனுப்பிச்சி விட்டேன். ஒரே ஆட்டம், கையிலே பிடிக்க முடியலையே, புதிய இடமா வேற இருக்குதா, நல்லா உங்களுக்கு தோதா போச்சு. சரி அப்படியே போய் சுற்றிட்டு வரட்டும். சரிக்கா, அப்போ வாங்க நம்மளும் போகலாம்.
அடியாத்தி, என்ன இத்தனை படி இருக்குது, நான் எப்படி ஏறுவேன்? அட பாக்கியாக்கா, என்னக்கா ஒரு 100 படி 150 படி தான் இருக்கும் போல இருக்கு, அதெல்லாம் ஏறிடலாம் வாங்க. அட கீதா, நீ வேற, எங்கள் வீட்டில் 5 படி ஏறுறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்கும். மொட்டை மாடி இதனால தான் நான் ஏறுறதே இல்லை. துணி போட்டால் கூட என் மகளுகளை போய் எடுத்துகிட்டு வர சொல்லிடுவேன். ஐயோ, கீழே எதுக்கு போயிருக்க முடியாதோ?
பாக்யாக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கூட்டிட்டு போறேன் வாங்க. பேசி பேசி பொறுமையா ஏறுவோம் சரியா?
அக்கா, சாமி மேலே தானே இருக்கு, மேலே தாக்கா போகணும். ஆமால, மேலெல்லாம் போய் ஆகணும். சரி வாங்க, பொறுமையாக ஏறுவோம். ஆமாம், எங்க மல்லிகா பாட்டி உங்க குடும்பத்தில் யாரையும் காணோம்?
பாக்கியா, கீதா, நெட்டவள்ளி, நேராக இங்கேயே வந்துட்டீங்களா?
ஆ வாங்க மல்லிகாம்மா, அப்படியே வண்டியை விட்டு இறங்கி நீங்கள் அங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தீங்க, நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டே வந்தோம்மா. சரி அதான் மேலே போகலாம் அப்படின்னு நின்றுட்டு இருந்தோம், வாங்கம்மா.
அப்படியாம்மா, சரி சரி, பார்த்து பொறுமையாக ஏறுங்கம்மா. படியெலாம் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும், பார்த்து ஏறுங்க. எனக்கு தான் கால்லாம் வலி, எப்படி ஏற போகிறேனோ தெரில.
என்ன பாட்டியோய், கால் வலியா? இருங்க, தாத்தா வருவார், தூக்கிட்டு போக சொல்லிடுவோம்.
அட போ கீதா, நீ சொன்னோன்னையும் எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது.
என்ன பாட்டி முகம்லாம் ஒரே புன்னகையா இருக்கு, அப்படி என்ன விஷயம் சொல்லுங்களேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நெட்டவள்ளி, சரி வாங்க வாங்க.
இல்ல இல்ல, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, உங்க முகமே சவந்து போச்சே வெக்கத்துல.
ஆமாம், உண்மையை சொல்லுங்க பாட்டி, என்ன நீங்கள் சொல்லலைன்னா இப்போ உங்களை மேலே ஏற விட மாட்டோம்.
அது ஒன்றும் இல்லைங்கடி, கல்யாணம் ஆன புதுசில் மொத மொத புருஷன் பொண்டாட்டியாக மலைக்கு வரும்போது புருஷன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போய் சன்னதி வரைக்கும் தூக்கிட்டு போகணும். உங்கள் தாத்தாவும் என்னை இப்படி தான் தூக்கிட்டு போனார். அது ஞாபகம் வந்துருச்சு நீ சொன்னோன்னையும்.
ஓ மல்லிகாமா, பாத்தீங்களா, சொல்லாம மறைச்சிட்டீங்க, இதெல்லாம் நடந்திருக்கா? அப்படி போடு.
அட நீங்கள் வேறடி, சும்மா இருங்க. சரி வாங்க, ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
பாட்டி பாட்டி, அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா அப்பாவும் ஒன்றா சேர்ந்து இப்போதானே குலதெய்வ கோயிலுக்கு வராங்க. அப்போ அப்பா அம்மாவை தூக்கிட்டு தான் மலையில ஏறுவாரா? ஏய் ரியா, கொஞ்சம் சும்மா இருடி, நீ வேற. சச்சோ, அக்காவுக்கு பாருங்க வெக்கத்தை, இப்படி மாறி மாறி வெக்கப்பட்டுட்டே இருந்தா என்ன பண்றது?
என்னம்மா தேவி, என் மகனை உன்னை தூக்கிட்டு போக சொல்லட்டுமா?
அத்தை, அவங்க தான் சும்மா பேசிட்டு இருக்காங்களா, நீங்களுமா? வேணாம் அத்தை, அவரே ஆல்ரெடி கால் வலியோட இருக்காரு, வேண்டாம் வேண்டாம்.
ஹலோ மம்மி, நான் சும்மா தான் கேட்டேன், உடனே நீங்கள் நினைப்பு தான் உங்களுக்கு. போங்க போங்க.
சரி சரி வாங்க, வெயில் வரத்துக்குள்ளேயும் மேலே ஏறலாம்.
என்னது அங்கே லட்சுமியா வரா?
ஆமா ஆமா, லட்சுமி அக்கா தான் வர்றாங்க. எப்படி தனியா வராங்க?
ஆமா நெட்டவள்ளி, அவங்க வீட்டுக்காரரு கொண்டுட்டு வந்து விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபோன் பண்ண, நான் லேட் ஆயிடுச்சு, நீங்கள் முன்னாடி போங்கக்கா, நான் வந்துடுறேன்னு.
வா லட்சுமி, எங்க உன்னை விட்டுட்டு தம்பி போறாரு போல இருக்கு, அவரை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
மல்லிகாமா, அவருக்கு இங்கே பக்கத்து தோப்புல தேங்காய் பறிக்கிற வேலை இருக்குதான், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மல்லிகாமா. அவரு என்னை கூட்டிட்டு போக வருவாரு.
அப்படியா, சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரமா வர சொல்லு, அப்படியே கையோட சாப்பிட்டுட்டும் போகட்டும். சரி வா வா, கரெக்ட் நேரத்துக்கு தான் வந்திருக்க, வாங்க நம்மளாம் மேலே போவோம். தேவி, ரியா, ரெண்டு பேரும் பார்த்துக்கோங்க, இதுதான் நம்ம குலதெய்வ சாமி சரிங்களா? நல்ல சக்தி வாய்ந்த சாமி, நல்லா மனசார வேண்டிக்கோங்க, என்ன வேண்டுமோ எல்லாமே நடக்கும்.
ஆ சரிங்க அத்தை.
அம்மா, நான் அவங்களுக்கு மட்டும் சொல்லலை, உங்களுக்கும் மனசில் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் வேண்டிக்கோங்கம்மா. நல்லதாக நடக்கணும்.
ஆ சரிங்க மல்லிகாமா. மல்லிகாமா, இது ரொம்ப பழமையான கோயில் போல இருக்கே.
ஆமாம் பாக்கியா, இது என் மாமனாரோட தாத்தா காலத்துலேருந்து இருக்குது. அப்போது வெறும் சிலைங்க மட்டும்தான் இருந்திருக்கு. அதை வச்சு தான் சாமி கும்பிட்டுருக்காங்க. அப்புறம் என் மாமனார் கைக்கு வந்ததுக்கப்புறம் அவர் சும்மா சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு, சொந்த பந்தம் பங்காளியெல்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் காசெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா கட்டுனாங்க. இப்போ அவர் காலத்துக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நாங்கள் தான் பார்க்கணும் பாக்கியா.
அப்படியா மல்லிகாமா? அப்போ அந்த காலத்து கோயில். சரி சரி, வந்து வேண்டிட்டு போகிறது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் லட்சுமி.
மல்லிகா பாட்டி, அப்போ ஐயா கிட்ட கேட்டு கோயிலை ரெடி பண்ணி அடுத்த வருஷமே ஒரு பூஜை போட்டுலாம்ல பாட்டி?
ஆ பண்ணுவோம் பண்ணுவோம்மா. கோயில் விஷயத்துலலாம் எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாதுல்ல, பொறுமையாக பண்ணலாமா.
நெட்டவள்ளி, கோயிலை பற்றிலாம் தெரியாம நீ அது இதுன்னு பேசிட்டு இருக்காத, விளையாட்டுத்தனமா, சரியா?
ஏ கீதாக்கா, அதுக்குன்னு நீ ரொம்ப ஓரா பேசாத சரியா? நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்?
சரிம்மா, நீங்கள் எல்லாரும் இங்கே இருங்க, நான் தாத்தா போய் பார்த்துட்டு வரேன். கிடா உரிச்சு சமையல்லாம் ஆகிட்டு இருக்கா என்னன்னு தெரியல, ஒரு இடம் போய் பார்த்துட்டு வரேன். கியா, நீ கொஞ்சம் கூட வரியா?
ஆ வாங்க மல்லிகாமா, வாங்க போகலாம்.
ரியா, நீ இப்போ எத்தனாவது படிக்கிற?
ஐயோ ஆண்டி, நான் ஸ்கூல் போகல. நான் ஸ்கூல் முடிச்சு நான் காலேஜ் ஜாயின் பண்ணினேன் ஆண்டி, இன்ஜினியரிங் செகண்ட் இயர்.
என்ன சொல்ற ரியா, காலேஜ் போறியா? உனக்கு அவ்வளோ வயசாயிருச்சா? பார்த்தா இவ்வளோ சின்ன பொண்ணு மாதிரி இருக்க.
ஐயோ ஆண்டி, அதுக்குன்னு என்ன வயசாயிடுச்சுன்னு சொல்லுவீங்களா? ஆ, சின்ன பொண்ணு தான், காலேஜ் போகிறதுனால என்ன பெரிய பொண்ணா என்ன?
ஹலோ ரியா, அதுக்கு நீ என்ன ஆண்டி சொல்கிற? ஆண்டிலாம் இல்லை, அக்கான்னு கூப்பிடு, ஓகேவா?
ரியா, இப்படிலாம் சொல்லக்கூடாது, பெரியவங்கல்ல. ஓகே நெட்டவள்ளி அக்கா, இதுக்கப்புறம் உங்கள் அக்காலையும் கூப்பிட்றேன், சாரி.
தேவி அக்கா விடுங்க, நம்ம பொண்ணு தானே, பரவாயில்ல.
ரியா, நான் கூட என்னமோ நினச்சேன், நல்லா வாயாடியா இருப்ப போலயே. அச்சச்சோ ஆண்டி, அப்படிலாம் இல்லை, நான் ரொம்ப சமத்து பொண்ணு. கீதா, நெட்டவள்ளி இதை இப்படி தான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பா.
பரவாயில்லக்கா, ரியா சிட்டியில் இருக்க பொண்ணு மாதிரியே தெரியல, நல்லா ஜகஜமாக விளையாட்டா எல்லாரு கூடயும் பேசுகிறாள்.
நெட்டவள்ளி அவளுக்கு அங்கே இருக்கிறத விட அவங்க தாத்தா பாட்டி கூட இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும். காலேஜ் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இருக்கா.
அப்படியா ரியா? அப்போது எங்கள் ஊருக்கு வந்துடுறியா நீ?
ஆமாங்க நெட்டவள்ளி அக்கா, கடைசி எக்ஸாம் எழுதின அடுத்த நாள் நான் ஊர் கிளம்பி வந்துடுவேன். நான் அப்பா கிட்டே சொல்லிட்டேன், பர்மிஷன் கொடுத்துட்டாங்க டாடி.
அப்படியா ரியா? சரி சரி, சீக்கிரம் வந்துடு சரியா? நம்ம ஊரில் நான் உனக்கு சுற்றி காட்டுறேன்.
ஆமாம் நெட்டவள்ளி, அவள் காலேஜ் முடிச்சுட்டு வர போறா. உனக்கு என்ன இன்னும் 16 வயசு நினப்பா? வீட்டை பார்க்க நான் ஆல்ரெடி உன் மாமியார் திட்டிட்டு இருக்கு, நினப்புல இருக்கா இல்லையா?
கீதாக்கா, ஏன்க்கா நீங்கள் அதை ஞாபகப்படுத்திட்டு இருக்கீங்க இப்போ?
சரிங்கம்மா, நீங்களாம் இங்கேயே இருங்க. அத்தை போனாங்க, இன்னும் ஆளை காணோம். நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
மல்லிகா, மேலே எல்லாம் ரெடியா? வந்தா சாமி கும்பிட்டுலாமா?
ஆமாங்க, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சரி, அதான் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு போகலான்னு நானும் பாக்கியா வந்தோம்.
ஆ, எல்லாமே ரெடி தான். இன்னும் 10 நிமிஷத்துல மேலே கொண்டுட்டு வந்துருவாங்க. ரொம்ப நேரம் நிற்காதீங்க, கண்ணு எரிய போகுது.
அப்படிங்களா? இன்னும் 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருமா? சரி சரி. சண்முகம் எங்க?
கீழே லாரி நிற்குதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட சொன்னேன். லாரி டிரைவரை கூப்பிட்டு எடுத்து விட்டுட்டு வரேனா, அங்கே தானே பந்தி பரிமாறணும்.
அப்படிங்களா? சரி சரி, அப்போ வாங்களேன், எல்லாரும் ஒன்றா போயிடலாம்.
சரி இரு, நான் அந்த சமைக்கிற தம்பி கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ ஐயா சொல்லுங்கய்யா.
எப்பா தம்பி, சாப்பாடெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக மேலே எடுத்துட்டு வாப்பா. ஆ, நாங்கள் போய் படையெல்லாம் போடணும்.
ஆ சரிங்கய்யா, நீங்கள் போய் மேலே ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் பாருங்கள். நாங்கள் வந்து நான் 10 நிமிஷத்தில் கொண்டு வந்துடுறேன்யா.
ஆ சரிப்பா, வந்துடுறியா? சரி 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 வா.
ஐயா சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்யா, எங்கே வைக்கணும்?
எப்பா சமயக்கார தம்பி, படையலுக்கு மட்டும் இங்கே ஒரு இலைக்கு அளவாக இருந்தால் போதும்ப்பா. மற்றதெல்லாம் அங்கே சாப்பிட்ற இடத்துக்கு கொண்டு போயிரு, சரியா?
அப்படியாம்மா, சரி சரி. ஆ அம்மா, நீங்கள் சொல்ல மாதிரி எல்லாமே வச்சுட்டேம்மா, பார்த்துறீங்களா? நான் மற்றதெல்லாம் கீழே எடுத்துகிட்டு போட்டா?
ஆ சரிப்பா, நீ போ.
எப்பா சண்முகம், வந்து தீபத்தை காட்டி சாமியை கும்பிடுப்பா. அப்பா பெரியவங்க நீங்கள் இருக்கும்போது நான் எப்படிப்பா பண்ணுறது? நீங்கள் பண்ணுங்கப்பா. இல்லைப்பா, இதுக்கப்புறம் எல்லாமே நீ தான் பண்ணணும் சரியா? எனக்கு அப்புறம் எல்லாம் நீ தானே பார்க்க போற, நீயே பண்ணு.
அதான் அப்பா சொல்கிறாருல்லடா, பண்ணு நீ போ.
ஆ சரிம்மா.
ஏம்மா தேவி, நல்லா மனசார வேண்டிக்கம்மா. அம்மா நீங்களும் எல்லாரும் வேண்டிக்கங்கம்மா.
ஆ சரிங்க அத்தை.
சரிப்பா தம்பி, படையல் சாப்பாட்டை நீ தேவி பேத்தி 3 பேரும் சாப்பிடுங்க சரிங்களா? சாப்பிட்டு கீழே வாங்க, நாங்கள் எல்லாத்தையும் சாப்பிட கீழே கூட்டிகிட்டு போகிறோம். சரிப்பா, பார்த்து பத்திரமா போங்க. நாங்கள் இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு 10 நிமிஷத்தில் வந்துடுறோம்ப்பா.
ஏங்க அத்தையும் மாமாவையும் இருக்க சொல்லியிருக்கலாம்ல, அவங்களும் சாப்பிட சொல்லியிருக்கலாம், அவங்க மட்டும் கீழே போகிறாங்க.
இல்லை தேவி, அது வேண்டுதல் எனக்கு தானே, அதனால நம்ம 3 பேர் தான் சாப்பிடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல, எல்லாம் நம்ம இடம் தானே, பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க சரிங்க. சரி ரியா வா, சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்பணும் வா. மம்மி இலையில இவ்வளோ இருக்கு, எல்லாத்தையும் எப்படி சாப்பிட்றது? அப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா, சாமி சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவா.
ஏம்மா எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்கம்மா, சரிங்களா? எல்லாம் நிறையா இருக்குது, மிச்சம் வைக்காமல் சாப்பிடுங்க.
மல்லிகாமா, ஆளுக்கு தனித்தனியாக எல்லாம் இலை போட மாட்டீங்களா?
இல்லை கீதா, இந்த கெடா விருந்தெல்லாம் நாங்கள் எப்போதும் ஒரு இலையில 3 பேர் 4 பேர் சாப்பிடுவோம். அதனால பெரிய இலையாக தான் வாங்கிட்டு வருவோம்.
அம்மா இதுவும் நல்லா தான் இருக்கு, சேர்ந்து ஒரே இலையில சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
சரிம்மா சரிம்மா, பசங்க குழந்தைங்களுக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ கேட்டு வாங்கி கொடுங்க சரிங்களா?
என்னடி இவளுங்க 3 பேரே வந்ததுலேருந்து ஆளையே பார்க்கல, கரெக்டாக பந்தியில் வந்து உட்காந்துருக்காளுங்க, எங்கே போனாலுங்க இவளுங்க?
அதை தான் கீதாக்கா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். கரெக்டாக சாப்பாடு நேரத்துக்கு வர ஆளுங்களே, எங்கே சுற்றிட்டு வர ஆளுங்கன்னு தெரியலையே.
இரு இரு, எங்கே போனீங்கன்னு கேட்போம், வம்பெழுத்துருவோமா என்ன சொல்லு. அடியே கீதா, நெட்டவள்ளி, நீங்கள் பேசுகிறதெல்லாம் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஒழுங்கா சாப்பிடுங்க, வந்த இடத்துல வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும் சரியா? அக்கா பாக்கியாக்கா, நீங்கள் ஒன்றும் கோவப்படாதீங்க, நாங்கள் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம். சரிங்க சரிங்க, சாப்பிடுங்க எல்லாரும்.
ஆஹா ஆஹா, என்ன ருசி என்ன ருசி, சும்மா சொல்லக்கூடாது. கோயில் சாப்பாடு கோயில் சாப்பாடு தான் போங்க.
சரியா சொன்ன நெட்டவள்ளி, என்னதான் நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்டாலும் இது மாதிரி கிடா வெட்டி விருந்து வச்சு கோயிலில் சாப்பிட்றதே அது தனி டேஸ்ட்டு தான்.
சரிம்மா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு வாங்க. நான் அந்த வண்டி எடுத்து நிறுத்த சொல்கிறேன். இருட்டுறதுக்குள்ளேயும் வீட்டுக்கு போகணும்ல, பொறுமையாக சாப்பிடுங்க, அதுக்குன்னு அவசரப்படாதீங்க.
அப்பா எல்லாரும் வந்துட்டாங்களான்னு ஒரு தடவை கேட்டுட்டிங்கன்னா வண்டி எடுக்க சொல்லிடலாம்ப்பா. ஆ சரிப்பா சரிப்பா. பாக்கியா கொஞ்சம் பாருமா, எல்லாம் வந்தாச்சான்னு.
ஆ ஐயா எல்லாரும் வந்துட்டாங்கய்யா. மல்லிகா பாட்டியும் தேவியும் படுத்துருக்குறாங்க, டயர்டாக இருக்கு போல இருக்கு. மற்ற எல்லாரும் வந்தாச்சியா, போகலாம்.
சரிப்பா, நீங்கள் போய் பார்த்து ஏறுங்க. ஆ டிரைவர் அண்ணே, எல்லாரும் ஏறிட்டாங்கண்ணே, வண்டி எடுக்கலாம், பார்த்து பத்திரமா போங்கண்ணே.